அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறது சித்திரை மாதத்தோட பலன்கள். ஏப்ரல் 14 முதல் மே 14 வரை நம்ம கிரகங்கள் என்ன சொல்லுது ஒரு ஒரு ராசிக்கும் அப்படின்னு பார்த்துருவோம். இப்போ இந்த காலச்சக்கரத்தில் guru இன்னும் ரிஷப ராசியிலே இருக்கார். guru நம்ம ரிஷபத்தில் காமிக்கிறோம். மே 15 முதல் 20 தேதியில் தான் guru peyarchi நடக்க போகுது. ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு அவர் போக போகிறாரு. இப்போது ரிஷபத்தில் தான் இருக்கார். rahu ketu peyarchi இன்னும் நடக்கலை. ketu வந்து கன்னி ராசிலையும் rahu மீனத்துலேயும் இன்னும் இருக்காங்க. அதே மே 15, 17 தேதிகளில் ketu சிம்மத்துக்கும் rahu கும்பத்துக்கும் வந்துடுவாங்க. இப்போதைக்கு கடைசி ஒரு மாதம் சித்திரை மாதத்தில் rahu ketu இன்னும் மீனம் கன்னியிலேயே இருக்காங்க. சனீஸ்வர பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு peyarchi ஆயிட்டார். sani பெயர்ச்சியை பற்றி நம்ம நிறைய பார்த்துட்டோம். sani peyarchi ஒரு ஒரு ராசிக்கும் என்ன சொல்லுதுன்றதும் நான் தனியாக காணொலி போட்டிருக்கேன். guru rahu ketu peyarchi வரவிருக்கும் guru rahu ketu பெயர்ச்சியோடு சேர்த்து நடந்த sani peyarchi என்ன செய்யும்னு தனியாக காணொலி இருக்குது. ஒரு ஒரு ராசிக்கும் சேனலில் இருக்கிற வீடியோஸ் பாருங்கள். sani peyarchi ஆயிடுச்சு, கும்பத்தை விட்டு மீனத்துக்கு போயாச்சு. சித்திரை மாதம் அடுத்த ஒரு மாதம் sani இங்கே தான் இருக்கிறார். இதெல்லாம் வந்து அடுத்த ஒரு மாதம் எந்தெந்த கிரகம் எங்கே இருக்குன்றத பார்க்குறோம். அந்த வரிசையில் chevvai ரொம்ப நாளாக கடகத்தில் நீசத்திலே இருக்கார். இன்னும் ஒரு மாத காலம் அவர் அங்கே தான் இருக்க போகிறார். அவரையும் நம்ம கடகத்தில் வச்சுருக்கோம். sukran budhan இவங்க ரெண்டு பேரில் sukran மீனத்திலே இருக்கார். இன்னும் ஒரு மாத காலம் அங்கே தான் இருக்கார். budhan ஒரு 20 நாள், அதாவது ஏப்ரல் 14லேருந்து மே 6, 7 தேதி வரைக்கும் அங்கே தான் இருக்கார். கடைசி ஒரு வாரம், அந்த ஏப்ரல் 14லேருந்து மே 14 அந்த ஒரு மாதம் சித்திரை மாதத்தில் மே 7 தேதிக்கு அப்புறம் ஒரு 7 நாள் மேஷத்துக்கு போய் இருப்பார். அது வரைக்கும் அவர் மீனத்திலே இருக்கார். பெரும்பாலான நேரம் மீனத்தில் இருக்கிறதுனால நம்ம மீனத்திலே வச்சு பலன் புரிஞ்சிக்க பார்ப்போம். அதில் பெரிய டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு இருக்காது. இப்போ முக்கியமான விஷயம் chandran suriyan. chandran 2.5 நாளைக்கு ஒரு தடவை ஒரு ஒரு ராசியாக மாற போகிறார் இல்லையா? மேஷ ராசியிலேருந்து ஆரம்பித்தோன்னா 2 நாள் கழித்து ரிஷபம், அடுத்த 2 நாள் கழித்து மிதுனம், கடகம், சிம்மம்னு 2 2.5 நாட்கள் ஒரு சுத்து வரத்துக்கு ஒரு ஒரு ராசிக்கும் 2 2 நாட்கள் அவர் செலவழிக்க போகிறார். நம்ம நாள் கணக்கில் நம்ம வந்து பலன்கள் பார்த்துட்டு இருந்தோம்னா அது பெரும்பாலான நேரத்தில் உங்களுக்கு உதவாது, அது தேவையும் படாது. இப்போது ஒரு உதாரணத்துக்கு ரிஷப ராசிக்கு பார்க்குறோம். chandran வந்து ரிஷபத்துலேருந்து அஷ்டமத்தில் தனுசில் அவர் சஞ்சரிக்கிற நாள் தான் சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். அந்த 2.5 நாள் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணுன்றது உண்மைதான். ஆனால் அந்த 2.5 நாள் சந்திர நாளில் மட்டும்தான் அந்த பலன் இருக்குமே தவிர இந்த கிரகங்கள்னால அந்த பலன்கள் புதுசாக உருவாகுதானா கிடையாது.
இந்த பலன்கள் அப்படியே தான் இருக்க போகுது இந்த மாதம் ஃபுல்லாக. ஒரு மாத காலத்துக்கு ரெண்டு ரெண்டு நாட்கள் chandran மாற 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 நல்ல பலன் கெட்ட பலன் chandran னால் மட்டும் மேலே கீழே ஏறி இறங்கும். அதனால் நம்ம இதை நாள் கணக்கில் பார்க்க வேண்டான்ற காரணத்துக்காக chandran நம்ம உள்ளே கொண்டு வரல. ரொம்ப முக்கியமானது suriyan. இப்போ என்ன மாதத்தை பற்றி பார்க்குறோம்? சித்திரை மாதத்தை பற்றி பார்க்குறோம். சித்திரை மாதம் suriyan ஏப்ரல் 14 நம்ம வருஷ பிறப்பு, தமிழ் வருட பிறப்பு நம்ம கொண்டாடுறதுக்கு காரணமே suriyan சித்திரை மாதம் மீனத்திலிருந்து மேஷத்துக்கு மாறி அமர்றாரு. இந்த மேஷ வீட்டில் தான் suriyan உச்சம் பெறுறாரு. இதுதான் நம்மளுடைய முதல் மாதம். சித்திரையில் ஆரம்பித்து அடுத்த 12 மாதமும் ஒரு ஒரு மாதமும் suriyan ஒரு ஒரு வீடு மாறிக்கிட்டே வரப்போகிறார். அதன் அடிப்படையில் துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த சித்திரை மாத பலன் எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். மேஷத்தில் suriyan கடந்த ஒரு மாதம் மீனத்தில் suriyan இருக்கும்போது துலாமுக்கு 6ஆம் இடத்துல suriyan இருந்து வெற்றி, எல்லாத்துலேயும் வெற்றி, எதிரிகளை வீழ்த்தி நோய் நொடி இல்லாமல் கடன் இல்லாமல் ஒரு கஷ்டம் இல்லாத ஒரு காலம் மாதிரி தான் அந்த 6ஆம் இடத்துல suriyan இருக்கிற காலம். பொதுவாகவே துலாம் ராசிக்கு அந்த மாதம் சித்திரை மாதத்துக்கு முன்னாடி ஒரு மாத காலம் வந்து நல்லாவே இருக்கும். sani peyarchi ஆகி அந்த 6ஆம் இடத்துல இருக்கார். அடுத்த 2.5 வருடம் வந்து யோகம் கொடுக்க போகிறாரு. அதனால் பொதுவாகவே குருவும் வந்து இன்னும் சித்திரை மாதம் முடிஞ்சதுக்கப்புறமா 9ஆம் இடத்துக்கு போய் துலாம் ராசியை பார்க்க போகிறார் ஒரு வருஷத்துக்கு. துலாம் வந்து யோகமான ராசி. இந்த கிரக peyarchi sani rahu ketu பெயர்ச்சியில் யோகம் நிறைய இருக்கிற ஒன் ஆஃப் the ராசி வந்து துலாம். இருந்தாலும் சித்திரை மாதம் குறிப்பாக என்ன பலன் நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னா, guru பெயர்ச்சிக்கு முன்னாடி ஒரு மாதம், இப்போது ஏப்ரல் 14 முதல் மே 14 வரை சுமார் suriyan இப்போது மேஷத்தில் இருக்கார். உங்கள் ராசியை பார்த்தபடியே இருக்கார். உங்கள் ராசிக்கு லாபாதிபதி, லாபஸ்தானத்தின் அதிபதி, சிம்மத்தின் அதிபதி suriyan 7ஆம் இடத்துலேருந்து உங்கள் ராசியை பார்க்குறாரு. லாபங்கள் இருக்கும். தகப்பன் தகப்பன் வழி லாபங்கள், அதிகாரத்தில் இருக்கிற ஆளுங்க மூலம் அவங்க கிடைக்கிற சப்போர்ட்டு, இதெல்லாம் இருந்தாலும் உங்கள் ராசிக்கு பாதகாதிபதியும் அவரே. அவர் உச்சம் பெறும்போது சில பாதகங்கள், தகப்பனுடைய முரண்படுறது, சண்டை போட்டு சரி பண்ணிக்கிறது, சப்போர்ட்டும் கிடைக்கும், சண்டையும் இருக்கும். ஒரு சின்ன ஃப்ரிக்ஷன், அதுக்கப்புறம் சரியாகிறது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்க போகிற ஒரு மாதம். புது நண்பர்களை சந்திக்கிறது. 7ஆம் இடம்ன்றது வந்து நண்பர்களை குறிக்கும் இல்லையா? அதாவது நம்ம பார்க்குற மனிதர்கள், சந்திக்கிற மனிதர்கள், நண்பர்கள், நண்பர்களை தாண்டி பிஸ்னஸ் கான்டாக்ட்ஸு, புது மனிதர்களை வந்து நீங்கள் சந்திக்க போகிறீங்க. ஒரு சந்திப்பு கண்டிப்பாக உண்டு. இந்த ஒரு மாதத்தில் வந்து உச்சத்தில் suriyan இங்கே இருக்கும் போது 7ஆம் இடத்தை ஒரு ஆக்டிவேட் பண்ணுறதுனால, அதுவும் 11ஆம் இடத்தின் பலனை 7ல் எடுத்து வந்து ஆக்டிவேட் பண்ணுறதுனால கண்டிப்பாக வந்து லாப மேன்மைக்காக புது மனிதர்களை சந்திக்கிறது, புது மனிதர்களை சந்திக்கிறதுனால லாபம் கிடைக்கிறது, எப்படி வேணாலும் அதை எடுத்துக்கலாம். இது வந்து கண்டிப்பாக உண்டு. கொஞ்சம் ஈகோ அதிகமாக போகுது. ஏன்னா மேஷத்துலேருந்து உச்ச சூரியன் உங்கள் ராசியை நேராக பார்க்கும் போது கொஞ்சம் அந்த ஒரு ஈகோ பூஸ்ட் இருக்கும். அதை நீங்கள் கொஞ்சம் கண்ட்ரோலில் வச்சுக்கணும். முக்கியமாக நீங்கள் பார்க்க போகிற மனிதர்கள் உங்களை விட உயர் அதிகாரிகள், அதிகாரத்தில் இருக்கிறவங்கன்னு நீங்கள் மீட் பண்ணும் போது அங்கே ஏதாவது ஒரு ஈகோ கிளாஷ். ஏன்னா பாதகாதிபதியும் அவரேன்றதுனால உங்களை ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ண வச்சு பார்த்துட்றாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு தேவையில்லாத ஒரு வெயிட் டைமாக தோணலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் கடந்து போயிடணும், ரொம்ப மன போட்டு எடுத்துக்கூடாது. அதெல்லாமும் இருக்குன்னு நான் சொல்ல வரேன். மற்றபடி 7ல் இருக்கிற சூரியன், உச்சம் பெற்ற சூரியன், ஒரு கலப்பு பலன், ஒரு நல்ல கலப்பு பலனே வச்சுக்கலாம். பாதகமும் இருக்குது, ஆனால் உச்சத்தில் சூரியன் இருந்து உங்கள் ராசியை பார்க்கறதுனால புது வாய்ப்புகள், புது மனிதர்களை சந்திக்கிற விஷயங்கள் நடந்து நல்லது நடக்கும். அடுத்த சித்திரை மாதம் முடிந்த உடனே guru peyarchi ஆச்சுன்னா அடுத்த ஒரு வருஷம் guru பலன் இன்னும் வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கும் என்று சொல்லி வாழ்த்துக்கள். இன்னொரு காணொலியில் பார்க்கலாம்.